சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி பேருந்துகளில் பயணிகள் கைபேசியில் சப்தமாக பேசுவதை தவிர்க்க அறிவுறுத்தல். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். அரசு பேருந்துகளில் ஓட்டுநர் கவன சிதறலுக்கு உள்ளாகும் வகையில் பயணிகள் கைபேசிகளில் சப்தமாக பேசுவதை தவிர்க்க வேண்டும் என போக்குவரத்து கழகம் அறிவுறுத்தி உள்ளது. தற்போதைய உலகில் அத்தியாவசிய பொருட்கள் பட்டியலில் இடம்பெற்றுள்ள கைபேசியானது குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரையில் அனைவரது கைகளிலும் தவழ்கிறது. மேலும் படித்தவர் பாமரர் பாகுபாடின்றி அனைவரும் கைபேசியில் பேசுவது, திரைப்படம் பார்ப்பது, விளையாடுவது போன்றவற்றில் ஈடுபட்டு வருகின்றனர். இவை அதிகமாக நடப்பது பேருந்து பயணத்தின் போதுதான். சிலர் கைபேசியில் மற்றவர்களுக்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையில் சப்தமாக திரைப்படங்களின் நகைச்சுவை காட்சிகளை பார்ப்பது, அவசியமின்றி பிறரிடம் சப்தம் போட்டு பேசுவது, கோபத்தில் அநாகரிக வார்த்தைகளை உதிர்ப்பது போன்ற செயல்களில் ஈடுபடுகின்றனர். இதனால் பேருந்துகளின் ஓட்டுநர் நடத்துனர்களின் கவனம் சிதறுகிறது. குறிப்பாக தனியார் பேருந்துகளை காட்டிலும் அரசு பேருந்துகளில்தான் இவை அதிகளவில் நடக்கிறது. குறிப்பாக ஓட்டுநர் அருகில் உள்ள இருக்கைகளில் அமர்ந்துள்ள பெண்கள் கைபேசியில் குடும்ப கதைகளை சப்தமாக பேசுவதால் ஓட்டுநருக்கு கவனச்சிதறலை ஏற்படுத்தி வாகன இயக்கத்தில் கட்டுப்பாட்டை இழந்து விபத்து நேரிடுகிறது. மேலும் இதனால் அவர் மட்டுமின்றி பேருந்தில் உள்ள மற்ற பயணிகளும் பாதிப்புக்குள்ளாகின்றனர். இதனை தவிர்க்க அனைத்து அரசு பேருந்துகளிலும் ஓட்டுநருக்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையில் கைபேசியில் பேசுவதை தவிர்க்க வேண்டும் என்ற அறிவிப்பை போக்குவரத்து கழகம் விழிப்புணர்வு ஒட்டுவில்லையாக பயணிகள் கண்ணில் படும் வகையில் ஓட்டுநரின் இருக்கைக்கு பின்புறம் ஒட்டியுள்ளது. மேலும் இதுகுறித்து நாமக்கல் பணிமனை அதிகாரி ஒருவர் கூறியதாவது: பேருந்தில் ஏறும் போதும் இறங்கும் போதும் கைபேசியில் பேசியவாறே உள்ளனர். இதனால் மற்ற பயணிகளுக்கு இடையூறு ஏற்படுவதுடன் ஓட்டுநர் நடத்துனர்களும் சிரமத்துக்குள்ளாகின்றனர். அது மட்டுமின்றி வீட்டில் உள்ள பிரச்சனைகளை கைபேசி வழியாக எதிரில் உள்ளவரிடம் சப்தம் போட்டு பேசுவது, அதிலேயே தகராறில் ஈடுபடுவது போன்ற செயல்களிலும் ஈடுபடுகின்றனர். இதனால் ஓட்டுநர் நடத்துனர்கள் கவனச்சிதறலுக்கு ஆளாகி எதிர்பாராத விபத்துக்கள் நிகழ்கின்றன. எனவே இதுகுறித்து பயணிகளிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் சப்தமாக கைபேசியில் பேசுவதை தவிர்க்குமாறு ஒட்டு வில்லைகளை பேருந்துகளில் ஒட்டி வருகிறோம். பயணிகள் அனைவரும் கட்டாயம் இதனை கடைபிடிக்க வேண்டும் என்றனர் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள R K news Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.